அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், முகத்தை பொலிவாக வைத்துக்கொள்ள என்னெல்லாம் செய்யலாம், அதற்கான பயிற்சிகள். இந்த முகத்தை பொலிவாக வைத்துக்கொள்வதற்கு செய்யக்கூடிய பயிற்சிகளால் என்ன நன்மை என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. பெரும்பாலும் இந்த பயிற்சியானது தைராய்டு பிரச்சனைக்கு செய்ய வேண்டிய ஒரு பயிற்சியாகும். இந்த தைராய்டு கிளாண்டு வந்து இங்கே இருக்குது, ஒரு பட்டர்ஃப்ளை வடிவத்தில், பட்டர்ஃப்ளை மாதிரி, அதாவது வண்ணத்து பூச்சி மாதிரி இங்கே இந்த தைராய்டு கிளாண்டு இருக்குது. இதை சரி செய்து கொள்வதற்கு மருந்துகள் இல்லாமல் நம்முடைய உடற்பயிற்சியை வைத்து எப்படி அதை சரி செய்து கொள்வது, அதே நேரத்தில் இந்த முகத்தை பொலிவாக வைத்துக்கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த தைராய்டை ஒரு சிலருக்கு இந்த இடத்துல வீக்கங்கள் இருக்கும், கழுத்தில் வீக்கம் வரும். இந்த வீக்கம் வராமல் தடுப்பதற்கும் இந்த தைராய்டு கிளாண்டு சரியாக வேலை செய்வதற்கும் நன்றாக இயங்குவதற்கும் தேவையான பயிற்சி தான் இந்த பயிற்சி. இதில் நாம் நிறைய பேர் வந்து இந்த கழுத்துக்கு வேலை தர்றது இல்லை, அதிகமாக வேலை தர்றது இல்லை. இந்த முகத்துக்கு, அதாவது இந்த தசைகளுக்கெல்லாம் வேலை தர்றது இல்லை, பயிற்சி தருவதே இல்லை. அதனால தான் ஒரு சிலருக்கு இந்த முகம்லாம் தொங்கி போயிருக்கும், அல்லது இந்த தசை தொங்கி போயிருக்கும். இந்த தசை அப்படியே ஒரு கட்டி மாதிரி நல்லா வீங்கிட்டு வீங்கி போன மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா, இந்த கழுத்துக்கு நாம் வேலை தராமல் முகத்திற்கு பயிற்சிகள் தராமல் இருப்பதே இதற்கு காரணம். மருந்துகள் என்பது அப்பாற்பட்ட விஷயம். மருந்துகள் என்பது நம்மால் முடியாத பட்சத்தில் மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் மருந்தில்லாமல் நம்மை சரி செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த வரிசையில் முகத்தை எப்படியெல்லாம் நாம் பயிற்சி கொடுக்கலாம் இந்த முகத்துக்கு ஏற்கனவே வர்ம புள்ளிகளில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்ணுக்கான பயிற்சியை இந்த எப்படி செய்யணுன்றதை சொல்லி கொடுத்துருக்கேன். அதே போல தான் இந்த கழுத்துக்கும் இந்த முகத்திற்குமான பயிற்சியை இப்போது பார்க்க போகிறோம். இந்த தசைகள் நன்றாக சுருக்கங்கள் இல்லாமல் இருந்தாலே நம்ம இளமையாக தென்படுவோம். ஒரு சிலருக்கு சுருக்கங்கள் சின்ன வயசுலேயே சுருக்கங்கள் வந்துவிடும். அப்போது அவங்க மனதளவில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்மளுடைய முகம் சுருங்கி போய்விட்டது, நம்முடைய முகம் பொலிவாக இல்லை, நம்முடைய முகம் நல்ல மினுமினுப்பாக இல்லை என்று பல பேர் பல விதத்தில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன் சின்ன பிள்ளைங்களுக்கு, அதாவது 16லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கான பயிற்சி தான் இது. இந்த பயிற்சி தைராய்டையும் சரி செய்யும். தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் அதையும் சரி செய்யும் என்பதனால இந்த பயிற்சியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ பாருங்கள், இப்போது கண் புருவத்தை மட்டும் ஆட்ட வேண்டும். இப்போ கண் புருவத்தை ஆட்டியாச்சு. இந்த கண் புருவத்தை ஆட்டுவதனாலே இங்கு இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள் வேலை செய்கிறது. இப்போது காதுகளை மட்டும் ஆட்டப் போகிறோம். பாருங்கள், இப்போது ரெண்டு காதுகளுமே ஆடும். இப்போது இந்த காதுகளை ஆட்டுவதனாலே இங்கே இருக்கக்கூடிய வர்ம புள்ளிகள், இந்த காதை சுற்றி உள்ள வர்ம புள்ளிகள் நன்றாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. இப்போது இந்த தசைகளை, இந்த கன்னத்தை அசைக்க போகிறோம். கன்னத்தை மாத்திரம் அசைக்க போகிறோம். பாருங்கள், மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமாக அசைக்கிறோம். இப்போது கன்னத்தை அசைச்சோம். இப்போ வாயை எப்படி அசைக்கிறது? இந்த தைராய்டுக்கு இந்த இடம் நன்றாக வேலை செய்யணும்னா வாயை எப்படி அசைக்கணும்? இந்த பாருங்கள், இந்த அசைவுகளுக்கு தமிழ் எழுத்துக்களை கூட உச்சரிக்கலாம். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ அப்படி உச்சரிக்கும்போது இந்த தசைகள் எல்லாம் நன்றாக வேலை செய்யும். அந்த எழுத்துக்களை உச்சரித்தாலும் உத்தமம், நல்லது.
இப்போ கண்களுக்கு பயிற்சி, மேலும் கீழுமாக பார்க்கிறோம். இப்போ நேராக பார்க்குறோம், இப்போ மேலவும் கீழவும் பார்க்குறோம். இப்போது கழுத்துக்கான பயிற்சி. அதாவது முன்னும் பின்னும் கழுத்தை அசைக்கிறோம், சைடில் கொண்டு போகிறோம். கழுத்தை இப்படி ரொட்டேஷன் பண்ணுறது அது ஒரு பயிற்சி, இப்படியே ரெண்டு பக்கமும் பண்ணுறது அது ஒரு பயிற்சி. கழுத்தை நாம் இருந்த வாக்கிலேயே நேராக பார்த்து கொண்டு கழுத்தை முன்னும் பின்னுமாக அசைப்பது, இப்படி அசைக்கணும், இப்படி அசைக்கிறது. இப்போ எல்லா இந்த முகத்தை முழுக்க ஒரு பயிற்சி கொடுக்குறோம். முகத்துக்கு உள்ள ஒரு பயிற்சி. இது பாருங்கள், இந்த சின்ன இங்கே இந்த மார்பு பகுதியில் வந்து தொடரணும், தொடுற மாதிரி வளையணும். இது போல் நம்ம பயிற்சிகளை தினமும் ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடம் அல்லது 5 நிமிடம் உட்கார்ந்த இடத்துல இருந்து, இதுக்காக டயத்தை நம்ம தனியாக ஒதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. சும்மா அப்படி உட்கார நேரம் இந்த முகத்தை சுளிக்கிறது, முகத்துங்களுக்கு முக தசைகளை அசைப்பது, இந்த கன்னங்களை அசைப்பது, இந்த கண் புருவத்தை அசைப்பது, காதுகளை அசைப்பது, கழுத்தை அசைப்பது, இப்படி இந்த பயிற்சிகளை செய்தாலே இந்த முகத்துக்கு தேவையான எனர்ஜி, இரத்த ஓட்டம் சீராக வரும். இரத்த ஓட்டம் சீராக வந்தாலே முகம் பொலிவோடு காணப்படும். முகம் பொலிவோடு இருந்தாலே நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தானாக வரும். அதுபோக இந்த தைராய்டு சரியாவதற்கு இந்த எக்ஸசைஸு பெரிய உதவியை செய்கிறது. இரத்த ஓட்டத்தை சரியாக கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த தசைகள் இயங்குவதற்கு தேவையான சக்தியை கொடுப்பதனாலே, இரத்த ஓட்டம் சரியாக இயங்குவதனாலே உங்களுடைய அந்த பிரச்சனை, தைராய்டு பிரச்சனைக்கு வாய்ப்பில்லாமல் போகிறது. தைராய்டு கிளாண்ட் வந்து நன்றாக வேலை செய்யும். உங்களுடைய முகம் பொலிவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கலாம். சின்ன பிள்ளைகளைப் போல 40-50 வயதுகளை கடந்தவர்களும் இந்த எக்ஸசைஸை தினமும் நீங்கள் ஒரு முறையாவது செய்து வந்தால், தினந்தோறும் ஒரு முறையாவது செய்து வந்தால் உங்களுடைய முகம் நன்றாக பளிச்சென்று சுருக்கங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இது உகந்த பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் அனுதினமும் செய்து நலம் பெறுங்கள். இதுபோல் நல்ல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.